jayalalitha உயிருடன் இருந்தவரை போயஸ் கார்டனில் அசைக்க முடியாத சக்தியாக வலம் வந்தவர் பூங்குன்றன். jayalalitha வின் உதவியாளராக இருந்த பூங்குன்றனின் பார்வைக்கு பிறகே போயஸ் கார்டனுக்கு வரும் கடிதங்கள் அனைத்தும் jayalalitha விடம் செல்லும். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மீதான புகார்களை தாங்கி வரும் கடிதமும் முதலில் பூங்குன்றன் கைகளுக்குத்தான் செல்லும் என்பதால் பல அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் இவரை பயன்படுத்தியே jayalalitha வின் குட் புக்கில் இடம்பெற்றிருந்தனர். சசிகலாவின் ஆசிரியராக பூங்குன்றனின் தந்தை இருந்தார் என்பதால் அந்த அறிமுகத்தாலேயே சசிகலாவால் jayalalitha வின் உதவியாளராக நியமிக்கப்பட்டார் பூங்குன்றன். சசிகலாவை தவிர்த்து யாரேனும் jayalalitha வை அணுக முற்பட்டாலும் அது பூங்குன்றனால் உடனடியாக சசிகலாவிற்கு தெரிய வரும் என்பதால் சசிகலாவை மீறி யாரும் jayalalitha வை சந்திக்க முடியாத நிலைமை இருந்து வந்தது. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகாலம் jayalalitha வின் உதவியாளராக பூங்குன்றன் இருந்து வந்தார். போயஸ் கார்டனில் நடக்கும் எந்த ஒரு விஷயமும் அவரை மீறி வெளியில் செல்லாமல் பார்த்து கொண்டதாலேயும் அவரின் விசுவாசத்தையும் நம்பி jayalalitha மற்றும் சசிகலா உரிமையாளர்களாக இருக்கும் பல நிறுவனங்களில் இயக்குநராக நியமிக்கப்பட்டார் பூங்குன்றன். jayalalitha இறப்பதற்கு சில காலம் முன்பே பூங்குன்றன் jayalalitha வால் வெளியே அனுப்பப்பட்டார். jayalalitha இறந்த அன்று சசிகலாவின் சொந்தங்களை சுற்றி நின்றிருந்தாலும் பூங்குன்றன் அந்த இடத்தில் எங்கும் தென்படவே இல்லை. ஆனால் jayalalitha வின் உடலை ராணுவ வாகனத்தில் ஏற்றும் போது கூட்டத்தோடு கூட்டமாக தென்பட்டார் பூங்குன்றன். இதன் பிறகு அவரை பற்றி பல செய்திகள் உலா வந்தன. நானூறு கோடி மதிப்பிலான பல சொத்துக்களின் ஆவணங்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார் என்று ஒரு செய்தியும் உலா வந்தது. இந்நிலையில் பூங்குன்றனை டெல்லிக்கு வரவழைத்து வருமான வரித்துறை அதிகாரிகள் விசாரித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. முன்னூற்று ஐம்பது கோடி ரூபாய் அளவிலான அவர் பெயரில் உள்ள சொத்துக்கள் அனைத்தையும் வாங்க வருமானம் எப்படி வந்தது என்று விசாரித்ததாக தெரிகிறது. இவை அனைத்தும் jayalalitha விற்கு சொந்தமானதா அல்லது சசிகலா குடும்பத்து பினாமியாக உங்களுக்கு எழுதி வைக்கப்பட்டதா என்று விசாரணை நடைபெற்றதாக தெரிகிறது.